Welcome to Tamilnadu Nalavariyam. இந்த தமிழ்நாடு நலவாரியத்தில் நம்ம nalavariyam சார்ந்த தகவல் நிறையவே பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு நலவாரியத்தில் நம்ம திருமண உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கும் போது திருமணம் உதவித்தொகை கிளைம் ஃபார்ம், அந்த கிளைம் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். தமிழ்நாடு நலவாரியத்தில் nalavariyam சார்ந்த சேவைகளை உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்களும் செய்து கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் எங்கள் கூட நிர்வாகிகளாக ஜாயின் பண்ணலாம். நீங்கள் நிர்வாகிகளாக ஜாயின் பண்ண இங்கே டிஸ்பிளேல காமிக்கக்கூடிய ஏதாவது ஒரு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அப்ளை பண்ணக்கூடிய, அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்போட நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த இதில் நிர்வாகிகளாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, இப்போ தமிழ்நாடு நலவாரியத்தில் நம்ம திருமண உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணும்போது அந்த திருமண உதவித்தொகைக்கு கிளைம் ஃபார்மும் ஒன்றுன்னு கேட்கும். ஸோ அந்த கிளைம் ஃபார்மை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இங்கே டிஸ்பிளே காமிக்கிற இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா திருமண உதவித்தொகை அப்ளை பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸும் இருக்கும். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டவுன்லோடு அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக இந்த ஃபார்ம் வந்து வந்துடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி அதில் திருமண உதவித்தொகை விண்ணப்பிக்கக்கூடிய ஃபார்ம் தான் இது. ஸோ இதுவே நீங்கள் கட்டுமானம் தவிர்த்து அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கீங்க. ஸோ உங்களுக்கு திருமண உதவித்தொகைக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதே டிஸ்பிளே காமிக்கிற இந்த லிங்க்கில் போனீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா திருமண உதவித்தொகை அதர்ஸ் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ க கட்டுமானம் தவிர்த்து மற்ற போர்டில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி கார்டு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எல்லாருமே இந்த ஃபார்மில் தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபில் பண்ணணும். சரி, இப்போது என்னென்ன ஃபார்மு யாருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத வீடியோ நம்ம திருமண உதவித்தொகை பற்றி வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் திருமண உதவித்தொகை பெறுவதற்கான விண்ணப்ப படிவத்தை எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பெற்ற உறுப்பினரின் பெயர் கேட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்டு வந்து யார் பேரில் இருக்கோ அவங்க பேரை இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, தமிழில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவங்களுடைய தந்தை பெயரை இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. ஒரு பெண் தொழிலாளியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கணவர் பெயரை இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. இன்கேஸ் அவங்க வந்து அன்மேரிடாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஃபாதர் நேமை இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அவங்களுடைய முழு முகவரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நலவாரியத்தில் இருக்கக்கூடிய அந்த முழு முகவரியும் இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, எழுதிக்கோங்க. வித் பின்கோடோட எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பதிவு எண் அண்டு நாள், இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நலவாரிய அட்டையிலேயே, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டுலேயே இருக்கும் பதிவு எண் என்ன, அந்த பதிவு எண் வந்து எப்போ அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாங்க டேட்டும் அதில் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பதிவு எண் எழுதிக்கோங்க. அதே மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஸ்லாஷ் போட்டு அந்த டேட்டையும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கொடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு குடும்ப அட்டை எண். இது வந்து பார்த்தீங்கன்னா மின்னணு குடும்ப அட்டை எண் தான் நீங்கள் எழுதணும். ஸோ மின்னணு குடும்ப அட்டை எண் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்படி இல்லைன்னா பிடிஎஃப்ல நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சா கூட இந்த இடத்துல மின்னணு குடும்ப அட்டை எண் இருக்கும். அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆதார் எண். இந்த ஆதார் எண் யாருடைய ஆதார் எண் கொடுக்கணும் அப்படின்னா பதிவு பெற்ற தொழிலாளியின் ஆதார் எண் தான் இந்த இடத்துல வந்து நீங்கள் டைப் பண்ணணும். ஸோ ஆதார் எண் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துக்கோங்க. தொழிலின் தன்மை. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தை வச்சுருக்காங்கன்னா அவங்க அந்த இதில் என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ கட்டுமான தொழிலாளர் nalavariyam வச்சுக்கிட்டு வேறு ஏதாவது தொழிலை போட்டீங்க அப்படின்னா ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணும்போது என்ன டைப் ஆஃப் nalavariyam வச்சுருக்காங்களோ ஸோ அந்த டைப் ஆஃப் ரிலேட்டடான அந்த தொழிலின் தன்மையை வந்து இந்த இடத்துல எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு திருமண உதவித்தொகை யாருக்காக நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா இங்கே வந்து செல்ஃப் அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. இன்கேஸ் திருமண உதவித்தொகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இல்லை பையனுக்கு இல்லைன்னா பொண்ணுக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னா ஸோ பையன் அப்படின்னா இந்த இடத்துல பையனுக்கு ஒரு டிக் கொடுத்துட்டு இந்த மகள் அப்படிங்கிற இடத்துல அழிச்சிருங்க. இன்கேஸ் மகள் அப்படின்னா அந்த மகளுக்கு மேலே இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து மகன் அப்படிங்கிற சின்னதாக ஒரு கோடு ஓட்டுக்கோங்க. ஸோ யாருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஓகே பண்ணணும். இன்கேஸ் வந்து செல்ஃப் அப்படின்னா இதையும் அழிச்சிருங்க, இதையும் அழிச்சிட்டு இந்த இடத்துல வந்து செல்ஃப் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. இப்போது நீங்கள் வந்து மகன் அப்படின்னா மகன் அப்படின்னா மகனுடைய பேர் இந்த இடத்துல கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த மகனுங்கிற பேர் நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி நலவாரியத்தில் அவங்களுடைய பேர் வந்து இணைக்கப்பட்டிருக்கணும். ஸோ நலவாரியத்தில் அவங்களுடைய பேர் வந்து நீங்கள் ஆட் பண்ணல அப்படின்னா மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் கிளைம் பண்ண முடியாது. ஏன்னா உள்ள பேர் இருக்காது, பேர் இருந்தால் மட்டும்தான் கிளைம் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி குடும்ப உறுப்பினர் பேர் வந்து எப்படி ஆட் பண்ணுறது வீடியோ அப்படிங்கிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபேமிலி மெம்பர்ஸை எப்படி நலவாரியத்தில் நம்ம வந்து ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத அதை பார்த்து தெரிஞ்சு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ மகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேரையும் இந்த இடத்துல கொடுக்க வேண்டியிருக்கும். நெக்ஸ்ட் திருமணம் நடைபெற்ற நாள் மற்றும் இடம். ஸோ திருமணம் வந்து எங்கே நடைபெற்றுச்சு அதனுடைய இடமும் இந்த இடத்துல நீங்கள் எழுதிக்கோங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டில் அதனுடைய டேட்டும் போட்டுக்கோங்க. ஸோ இந்த திருமணம் நடைபெற்ற நாள் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எந்த டேட் கொடுக்குறீங்களோ ஸோ அந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னைக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த டேட்டுக்கும் திருமணம் நடைபெற்ற நாளுக்கும் உள்ள வித்தியாசம், அதாவது டேட்டுக்குள்ளே கேப்பை வந்து கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு மட்டும்தான் இருக்கணும். ஒன் இயருக்கு மேலே தாண்டிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக எலிஜிபிள் கிடையாது. ஏன்னா திருமணம் உதவித்தொகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருமணமாகி ஒன் இயர்க்குள்ளே தான் அப்ளை பண்ணணும். ஒன் இயருக்கு மேலே அப்ளை பண்ண முடியாது, அது எலிஜிபிள் கிடையாது. அதனால் அந்த திருமணம் நடைபெற்ற நாள் வந்து நீங்கள் குறிப்பிடும் போது அந்த டேட்டை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பதிவு பெற்ற உறுப்பினரினுடைய கையொப்பம். இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பதிவு பெற்ற அந்த கார்டில் வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் கார்டில், அதுலேயும் வந்து கையெழுத்து இருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க.
ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கையெழுத்து இந்த இடத்த கொடுத்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த திருமண உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கும் போது அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டெல்லாம் வச்சுருப்பாங்க, பட் கரெக்டாக ரெனியூவல் பண்ணாமலாம் வச்சுருப்பாங்க. ஸோ ஸோ ரெனியூவல் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா திருமண உதவித்தொகை உங்களால் விண்ணப்பிக்க பெற முடியாது. ஸோ அதனால் கரெக்டாக ரெனியூவல் பண்ணியிருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னும் வேறு என்ன எலிஜிபிலிட்டிலாம் இருக்குது, ஸோ அதெல்லாம் எப்படி செக் பண்ணுற அப்படிங்கிறதுக்கு திருமண உதவித்தொகை விண்ணப்பிக்கிறதுக்கான வீடியோ நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே சான்று அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஃபில் பண்ணணும். இதில் என்னென்ன ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போது பதிவு பெற்ற ஒரு உறுப்பினரின் பெயரில் வந்து திருமண உதவித்தொகை விண்ணப்பிக்க போகிறீங்கன்னா, ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்களுடைய பேர், அதாவது இதில் செல்வி அப்படிங்கிற இடத்துல அழிச்சிருங்க. அவங்க வந்து மெயிலாக இருந்தாங்கன்னா, இன்கேஸ் ஃபீமேலாக இருந்தாங்கன்னா இங்கே செல்வன் அப்படிங்கிற இடத்த அழிச்சிருங்க. ஸோ அவங்க பேர் கொடுத்துக்கோங்க, அவங்களுடைய தகப்பனார் பேரும் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. பதிவு பெற்ற கட்டுமான தொழிலாளி பதிவு எண், அதாவது இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பதிவு எண் இங்கே எழுதியிருப்பீங்க இல்லையா, ஸோ அதே பதிவு எண்ணை இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இங்கே மெயில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களுடைய மனைவி பேர், யாரை கல்யாணம் பண்ண போகிறாங்களோ அவங்களுடைய பேரை வந்து இந்த இடத்துல கொடுக்கணும். அதாவது இந்த இடத்துல செல்வன் அப்படிங்கிற இடத்த அழிச்சிட்டு செல்விங்கிற இடத்துல அந்த பொண்ணுடைய பேர் அன்று அவங்களுடைய அப்பா பேர் கொடுத்துட்டு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல திருமணம் நடந்துச்சு அப்படிங்கிறத, ஸோ இந்த இடத்துல திருமணம் இடம் அப்படிங்கிறது இந்த இடத்துல கொடுத்துருப்பீங்க இல்லையா, ஸோ அதே இடத்தை இங்கேயும் கொடுங்க. முக்கியமான விஷயம், இங்கே கொடுக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையில் இடம் பெற்றிருக்கணும், மென்ஷன் ஆகிருக்கணும். ஸோ அதை கொடுத்துட்டு இங்கே தேதி, இங்கே மேலே தேதி திருமண தேதி கொடுத்துருப்பீங்களே அதே தேதி இந்த இடத்துலையும் கொடுத்துக்கோங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இதை ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு இங்கே இடம் அப்படிங்கிறது நீங்கள் எங்கேருந்து அப்ளை பண்ணுற போகிறீங்களோ உங்களுடைய இடத்த கொடுத்துக்கோங்க. என்றைக்கு டேட் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதோட டேட்டை கொடுத்துக்கோங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சங்கத்துடைய சீல் அண்ட் சைன் வேணும். ஸோ அது இருந்தால் மட்டும்தான் உங்களால் அப்ளை பண்ண முடியும். இதை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய நலவாரிய ஆஃபீஸில் போய் பக்கத்தில் இருக்கிற நலவாரிய ஆஃபீஸில் போய் நீங்கள் அப்ளை அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா அங்கே பக்கத்தில் இருக்கிற தொழிற்சங்கத்தில் போய் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, சீல் அண்ட் சைன் வாங்கிக்கோங்க. ஸோ இது எப்படி என்ன ஏதுன்னு தெரில அப்படின்னா டிஸ்ட்ரிக்டில் எல்லா வயசும் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் இருக்காங்க. வேணும்னா இங்கே டிஸ்பிளே காமிக்கிற இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் நிர்வாகிகள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. சரி, இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிஎஃப் ஃபைலாக வித் ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்கு கீழே வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கேன் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதை நீங்கள் டேரெக்டாக அப்லோட் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம் இது வந்து பார்த்தீங்கன்னா மகன் மகளுக்கு மட்டும் சொன்னேன். செல்ஃபுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா சேம் தான். இங்கே செல்ஃப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேர் கொடுத்துக்கோங்க, உங்களோட அப்பா பேர் கொடுத்துக்கோங்க, யாரை கல்யாணம் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய பேர், அவங்க அப்பா பேர், அண்டு எப்போ எங்கே நடந்துச்சு, ஸோ அதனுடைய தேதி அதையும் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் திருமண உதவித்தொகை பெறக்கூடிய ஃபார்மு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதர்ஸ் போர்டு, அதாவது கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தை தவிர்த்து அமைப்பு சாரா தொழிலாளர் nalavariyam இல்லைன்னா ஓட்டுநர் தொழிலாளர் நலவாரியத்தில் திருமண உதவித்தொகை விண்ணப்பம் பெறுவதற்கான விண்ணப்ப படிவம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற சொல்கிறேன்.
ஸோ இதுவும் அப்படியே தான். பதிவு பெற்ற உறுப்பினர் பேர் வந்து இந்த பாக்ஸில் கொடுத்து டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அவங்களுடைய அப்பா பேர் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. பெண்ணாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய கணவர் பேரை இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. வந்து பார்த்தீங்கன்னா முழு முகவரி எப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டில் என்ன முகவரி இருக்கோ அதை அப்படியே டைப் பண்ணிடுங்க. முக்கியமான விஷயம் பின்கோடு வந்து கொடுத்துக்கோங்க. பதிவு எண் அண்ட் நாள் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த பதிவு எண் நாளுங்கிறது அவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பதிவு எண் அண்ட் நாள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மறக்காமல் கரெக்டாக எழுதிக்கோங்க. குடும்ப அட்டை எண் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். குடும்ப அட்டை எண் வந்து என்னென்னு மின்னணு குடும்ப அட்டை எண்ணை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ ஆதார் எண் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பெற்ற உறுப்பினருடைய ஆதார் எண் வந்து இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. தொழிலின் தன்மை, இவங்க என்ன டைப் ஆஃப் nalavariyam, இன்கேஸ் வந்து ஓட்டுநர் தொழில நலவாரியத்தை திருமண உதவித்தொகை விண்ணப்பிக்க போகிறீங்கன்னா ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டுநர் அப்படிங்கிறத வந்து டாக்ஸி டிரைவர் அப்படிங்கிறத நம்ம இந்த இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். இன்கேஸ் அதை அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி கார்டு வச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய ரிலேட்டடான தொழிலின் தன்மையை வந்து இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு பட்டாசு கம்பெனியில் வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னா பட்டாசு தொழிலாளர் நலவாரியத்தில் என்ன ரிஜிஸ்டர் என்ன வேலை பார்க்குறாங்களோ அவங்களுடைய தொழிலின் தன்மையை கொடுத்துக்கலாம். ஸோ அமைப்பு சாரா தொழில் நலவாரியத்தில் நிறைய nalavariyam இருக்குது. அது எந்த நலவாரியத்தில் என்ன டைப் ஆஃப் நலவாரியமோ அதுக்கு ரிலேட்டடான தொழிலின் தன்மையை இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் திருமண உதவித்தொகை யாருக்காக கேட்கப்படுகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படின்னா செல்ஃப் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. மகன் மகள்ங்கிறத அதை அழிச்சிருங்க, சின்னதாக ஒரு கோட் போட்டுக்கோங்க. மகன் அப்படின்னா மகள்ங்கிறத அழிச்சிட்டு மகன்ங்கிறத டிக் பண்ணிட்டு மகனுடைய பேர் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. மகள்னா மகள்ங்கிறத இடத்துல டிக் பண்ணிட்டு மகன்கிறத இடத்துல வந்து சின்னதாக ஒரு கோடு போட்டு அவங்களுடைய பேர் வந்து இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. திருமணம் நடைபெற்ற நாள் மற்றும் இடம். ஸோ திருமணம் எங்கே நடைபெற்றுச்சு அவங்களுடைய இடத்தை வந்து இந்த இடத்துல கொடுக்கணும். அப்படியே ஒரு கமா போட்டுட்டு அதனுடைய டேட்டை வந்து இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போது நீங்கள் அப்ளை பண்ண டேட்டுக்கும் அதுக்கும் ஒன் இயர்க்குள்ளே தான் இருக்கணும். ஒன் இயர்க்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் விண்ணப்பிக்க முடியாது. ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க. இடம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருமண பத்திரிகையில் வந்து கரெக்டாக மென்ஷன் ஆகிருக்கும். தப்பாக இருந்துச்சுன்னா அதுவும் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் பதிவு பெற்ற உறுப்பினரின் பேர் வந்து இந்த இடத்துல அவங்க பதிவு பெற்ற ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டுடைய உறுப்பினர் வந்து அவங்க வந்து இந்த இடத்துல சைன் பண்ண வேண்டியிருக்கும். அவங்களுடைய கார்டுலையும் அதே சைன் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டுக்கு வித்தியாசம் கூட கார்டில் சைன் பண்ணாமல் இருந்தனா கார்டை சைன் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேட்கும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கார்டை வந்து இன்னும் ரெனியூல் பண்ணாமல் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெனியூல் பண்ணாமல் இருந்தானா இந்த இதுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது. ரெனியூல் பண்ண சொல்லுங்கள். ரெனியூல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தேவையே இல்லை. போன கட்டுமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே எந்த இதுவுமே தேவையில்லை. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமைப்பு சாரா மட்டும் கொடுத்துட்டு இந்த தொழிற்சங்கத்துடைய சீல் அண்ட் சைன் வாங்கிட்டு அவங்களுடைய இடம் அண்டு எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க உங்களுடைய இடம் அண்ட் நாள் அது மட்டும் கொடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஸோ இதை நீங்கள் பிடிஎஃப் ஸ்கேன் பண்ணி ஐநூறு கேபிக்குள்ளே ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அப்ளை பண்ணும்போது இதை வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஸோ திருமண உதவித்தொகைக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி டீட்டெயிலான வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் போட்டுருக்கோம். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி nalavariyam சார்ந்த சேவைகளை உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் செய்து கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா இங்கே டிஸ்பிளே கம்முடைய இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்க, மறக்காம அப்ளை பண்ணுங்கள். தொடர்ந்து nalavariyam சார்ந்த நிறைய சேவைகளை தெரிஞ்சுக்கணும் போனால் நம்ம தமிழ்நாடு நலவாரிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.